நானோ நேர்மையில் நேளைத்திருந்து முகம் காண் உமது முகம் கான்றே ஆண்டவரே என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும் என் வேண்டுதலை உற்றுக்கே வஞ்சகமற்ற உதட்டி நின்று எழும் என் மன்றாட்டுக்கு எனக்கு நீதி கிடைக்கட்டும் உம் கண்கள் காணட்டும் என் உள்ளத்தை ஆய்ந்தறியவும் இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும் என்னை புடமிட்டு பார்த்திடும் தீமை எதையும் என்னிடம் காணமாட்டீர் என் வாய் வாய்ப்பிழை செய்யக்கூடாதென உறுதிக்கு நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன் ஏனெனில் நீர் எனக்கு செவியை திருப்பியருளும் என் விண்ணப்பத்திற்கு தருளும் உமது வேத்தகு பேரன்பை காண்பித்தருளும் தருளும் உம்மிடம் அடைக்கலும் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வழக்கருத்தாள் विविपी கண்ணின் மணியன என்னை காத்தருளும் உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும் நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன் விழித்தெழும் போது உமது உருவம் கண்டு நிறைவு பேருவேன் முகம் காண்பேன் நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது